வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ பாருங்கள், இந்த சிவலிங்கம் வந்து நான் போட்டிருக்கேன். இது நான் போடும்போதே நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து நாகாஸ் கிரி நாகா சிஸ்டர் போட்டிருக்காங்க, அவங்கள பார்த்து தான் நான் இந்த ஐடியாவை நான் போட்டேன்னு சொன்னேன், சரிங்களா? மற்றபடிக்கு இது என்னோடய ஓன் ஐடியா, இது என்னோடய ஓன் க்ரியேட்டிவ் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. அதாவது நான் ஃபஸ்ட்டு நாகா சிஸ்டரை பார்த்து தான் நான் இந்த சேனலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நிறையா சேனலை பார்த்து தான் நான் பழகி ஒவ்வொரு பொம்மையும் போட்டு அதுக்கப்புறம் நானாக தான் க்ரியேட் பண்ணேன் எல்லாமே, சரிங்களா? ஒரு விநாயகர், ஆஞ்சநேயர் இந்த மாதிரிலாம் நான் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஒவ்வொரு கூட போடும்போதும் நான் ஒவ்வொரு சேனல் நேமை சொல்லிட்டு தான் நான் வந்து க்ரியேட் பண்ணுவேன். அடுத்தவங்க மாதிரி இது என்னோடய சொந்த சொந்த ஐடியா அப்படின்னெல்லாம் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி ஒருத்தர்கிட்டருந்து நான் திருடி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்க சேனல் வளர விடக்கூடாது, அவங்க இனிமே வந்து என்ன என்ன சொன்னாங்க, ஆ வீடியோஸே அவங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. சத்தியமாக எனக்கு எந்த சேனலும் வளர விடக்கூடாதுங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் நான் போட்ட வரைக்குமே நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு சேனலை சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேனே. இப்போது காயத்ராட்ஸ் அண்ணா போட்டார்னா அவரை பார்த்து தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு, நான் போட்டேன். நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சிவலிங்கத்தை வச்சு ஒரு ஒரு அதாவது சிவலிங்கம் போட்டிருப்பாங்க, அதை வந்து நான் யாரை பார்த்து போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயத்ராட்ஸ் அண்ணாவை பார்த்து தான் போட்டேன். அதை வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கூடை பண்ணியிருப்பேன், அது ஒரு கூடையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூடை பண்ணினேன். அதையும் வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் காயத்ராட்ஸ் அண்ணாவை பார்த்து போட்டேன். இது வந்து ஒன்றா ஒவ்வொன்றும் க்ரியேட் பண்ணி நான் போடுறது வந்து நான் சொல்லிடுவேன், இந்த சேனல்லேருந்து பார்த்து போட்டேன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போது அந்த சிஸ்டர் அவங்க சேனலில் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, நான் தான் அந்த சேனல், சரிங்களா? நான் தான் வந்து அவங்க ஒரு டால் போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பூஜை கூடையிலேருந்து எல்லாமே வந்து அவங்கள பார்த்து தான் நான் போட்டேன். அவங்களுக்கு நான் நிறையா கமெண்ட்ஸும் பண்ணியிருப்பேன். அப்போ அவங்க ஒரு பொம்மை போடும்போது நான் வேறு மாதிரி க்ரியேட் பண்ணுறேன், அப் நான் வேறு மாதிரி நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா மராட்டி டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டால் போட்டிருப்பேன். அதையும் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த மராட்டி டால் போட்டிருப்பேன். அதை வச்சு நான் வே அது வேற ஒரு சேனலில் வந்து இந்த கிட்டார் போட்டிருந்தாங்க, அதை வச்சு தான் நான் போட்டது. இப்படி நான் ஒவ்வொரு சேனலை பார்த்து தான் நமக்கு ஒரு ஐடியா வரும், சரிங்களா? யாரும் வளரக்கூடாதுங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. இது வரைக்கும் எனக்கு நான் அப்படி நினச்சதே கிடையாது. அவங்க சிவலிங்கம் போடுவாங்கங்கிறது எனக்கு தெரியும். இது நான் போட்டேன், எனக்கு பிடிச்சது, நான் சிவன் போடணும்னு நினச்சேன், நான் போட்டேனே தவிர அவங்கள பார்த்து அவங்கள காப்பி அடித்து அவங்க ஐடியாவை திருடி நான் போடணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு டால் போட்டிருப்பேன். அந்த டால் வந்து எப்படி போட்டேன்னா, அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன்னா, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பிரியா சிஸ்டர் போட்டிருப்பாங்க. அவங்களோடதில் போய் பாருங்கள். அவங்க வந்து ஒரு ஜென் ஜென்ஸு டால் போட்டிருப்பாங்க. அந்த டாலை பார்த்துட்டு அவங்க ஜென்ஸு போட்டிருக்காங்க, நான் லேடி போடுறேன்னு அவங்கள மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு தான் நான் அந்த லேடி டால் போட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒவ்வொன்றா நான் போட்டேனே தவிர நான் ஒன்றும் வந்து இது என்னோடய சொந்த ஐடியானெல்லாம் நான் சொல்லவே கிடையாது. நான் என் நான் போட்டு என்னோடய ஐடியாவில் பண்ணது மட்டும்தான் நான் என்னோடய சொந்த ஐடியான்னு சொல்லியிருக்கேனே தவிர்த்து வேறு ஒரு எந்த சேனலை பார்த்துட்டு நான் காப்பி அடிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. இந்த சிவலிங்கம் போட்டது தப்பாக ரைட்டான்னு நீங்களே சொல்லுங்கள். தேவையில்லாமல் நான் என்னை யாரும் இழுக்க வேண்டாம். ஏன்னா நான் யாரையும் நான் இழுக்கலை. நான் பாட்டுக்கு நான் ஏன் உண்டு நான் வழி உண்டுன்னு போயிட்டு இருக்கேன். இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் யார் கூடயும் நான் வந்து அதிகமாக பேசுகிறதும் கிடையாது. நிறையா யூடியூபர்ஸ் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுவாங்க, ஆனால் நான் பேசுனது கிடையாது. நான் அளவாக பேசிட்டு விட்டுருவேன். இனிமே வந்து நான் யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? மக்களே புரிஞ்சுக்கோங்க, நான் யாரோடதும் நான் எடுக்க கிடையாது. நான் அவங்கள பார்த்து தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு சிவன் போடலாம் அப்படிங்கிறது. ஆனால் அவங்கள வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. என் சேனலை பார்த்துட்டு இருக்க என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும், அதே கடவுளுக்கும் தெரியும். சரிங்களா? கடவுளில் வந்து எல்லாத்துக்கும் வழி விடுவார். நான் யாரை பார்த்தும் காப்பி அடித்து நான் போடலை. சரிங்களா? நான் யார் கூடயும் நான் சண்டை போடணுங்கிற எண்ணமும் கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இருந்ததுன்னா நான் அவங்க சேனல்லையே போய் நான் வந்து உங் கமெண்ட் பண்ண மாட்டேன். இப்போ உங்களை பார்த்து நான் திருடி போடணும்னு நினைக்கிறவ உங்கள் சேனலை வந்து நான் எப்படி கமெண்ட் பண்ணுவேன்? இப்போ தெரியலையா நான் எவ்வளோ நேர்மையாக இருக்கிறேன், நான் எவ்வளோ நேர்மையானவன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நேர்மை உண்மை அது எந்த பக்கம் இருக்குன்னு கடவுளுக்கு தெரியும். யாருக்கும் நான் நிரூபிக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. இதோட வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, வேணாம், இதை வந்து நிறுத்திக்கோங்க. இது திருடி போட்டாங்க திருடி போட்டாங்க திருடி போட்டாங்கன்னெல்லாம் சொல்லாதீங்க. திருடி போடுறது அப்படிங்கிறது இப்போ நானே இது சொந்த முயற்சியாக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் இது நான் பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியும். சரிங்களா? இப்போது நான் சொல்கிறேன், இப்போ இந்த கூடை போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க, நமக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க. இது ஆக்சுவலாக இந்த சாதா கூடை சிவன் கண் நாட்டெல்லாம் வந்து எங்கள் அம்மாவுமே போடுவாங்க, நிறைய போடுவாங்க. அவங்ககிட்ட இருந்தால் இந்த கூடையே நான் பழகுனது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் யூடியூப் சேனல் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நான் எல்லாமே நானாக க்ரியேட் பண்ணணும்னு பண்ணனே தவிர்த்து இது வந்து நம்ம சொந்தமாக பண்ணுறதுங்கிற அளவுக்கெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு முன்னாடியும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால் வேண்டாம், இதோட நான் விட்டுறலாம் நான் நினைக்கிறேன். இனிமேலும் வந்து அதை வந்து நான் இழுக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்பவே ஒரு மாதிரி எனக்கு அசிங்கமாக இருக்குதுங்க அதை சொல்கிறதுக்கே. நன்றி, வணக்கம்.